வணக்கம் நண்பர்களே. நீங்கள் மலை போல் நம்பும் ஒரு உறவு உங்கள் முன்னேற்றத்தைக் கண்டு சந்தோஷப்படுவதற்கு பதிலாக உங்கள் வெற்றியை பார்த்து பொறாமைப்பட்டால் என்ன செய்வீர்கள்? உங்களை வளர்த்துவிட்ட ஒருவரே உங்களின் மிகப்பெரிய கனவை, உங்களின் வாழ்க்கையையே மாற்றப் போகும் ஒரு வாய்ப்பை கண்ணுக்குத் தெரியாத ஒரு துரோகத்தால் தடுத்து நிறுத்தினால் என்ன ஆகும்? அந்த தருணம் நீங்கள் உடைந்து போவீர்களா அல்லது எழுந்து நிற்பீர்களா? இன்று நாம் பார்க்கப் போகும் கதை உறவுகளின் நிழலில் வாழாமல் தன் திறமையின் வெளிச்சத்தை மட்டுமே நம்பிய ஒருவனின் கதை. அதுதான் சிற்பி வரதனின் கதை. வாருங்கள், ஒரு குருவின் துரோகத்தை உடைத்து ஒரு சாம்ராஜ்யத்தையே வென்ற வரதனின் மௌனப் புரட்சியை பார்ப்போம். மலைகளால் சூழப்பட்ட அழகிய கிராமம் ஒன்றில் வரதன் என்ற இளம் சிற்பி இருந்தான். அவனுக்கு சிற்பக்கலையில் அபார ஆர்வம் இருந்தது. ஆனால் நுணுக்கமான வேலைகள் கைவரப் பெறவில்லை. அதே கிராமத்தில் ரத்தினம் என்ற புகழ்பெற்ற குரு சிற்பி இருந்தார். அவரது கைவண்ணத்தில் செதுக்கப்பட்ட சிலைகளுக்கு உலகில் பெரும் மதிப்பிருந்தது. வரதன் ரத்தினத்திடம் சென்று அவரது சீடனாகச் சேர பணிவுடன் வேண்டினான். ரத்தினமும் வரதனின் ஆர்வத்தை பார்த்து அவனை அன்புடன் ஏற்றுக்கொண்டார். அடுத்த சில வருடங்கள் ரத்தினம் மிகுந்த அக்கறையுடன் வரதனுக்கு கலையின் நுணுக்கங்களை, ரகசியங்களை, ஏன் சந்தைப்படுத்தும் தந்திரங்களை கூட கற்றுக் கொடுத்தார். வரதன் தன் குருவை தன் தந்தையாக, வழிகாட்டியாக நம்பினான். ரத்தினத்தின் வழிகாட்டுதலில் வரதனின் திறமை பட்டை தீட்டப்பட்டது. அவனது சிற்பங்கள் உயிரோட்டத்துடன் மிளிரத் தொடங்கின. சில வருடங்கள் சென்றன. வரதனின் கலைத்திறன் யாரும் எதிர்பாராத வேகத்தில் வளர்ந்தது. ஒருமுறை மன்னரின் அரண்மனையில் சிலை செதுக்கும் மிகப்பெரிய வாய்ப்பு வந்தது. முதலில் ரத்தினம்தான் அழைக்கப்பட்டார். ஆனால் ரத்தினத்தின் உடல்நிலை காரணமாக அவர் அந்த வாய்ப்பை வரதனுக்கு பரிந்துரைத்தார். வரதன் செதுக்கிய அந்த சிலை ரத்தினத்தின் மிகச்சிறந்த படைப்புகளை விடவும் அற்புதமாக இருந்தது. சிற்பத்தைக் கண்ட அனைவரும் வரதனின் கைவண்ணத்தை பாராட்டினர். வரதன் ஒரு புதிய நட்சத்திரமாக ஜொலிக்க ஆரம்பித்தான். இதே நேரத்தில் ரத்தினத்தின் மனதில் ஒரு மெல்லிய விஷவிதை விழுந்தது. இவன் என் சீடன், என் உதவியால் வளர்ந்தவன். ஆனால் இப்போது என்னையே தாண்டிச் செல்கிறானே, இனி என் மதிப்பு குறைந்து விடுமோ என்ற எண்ணம் அவரை அரித்தது. சிற்பி வரதனின் திறமை மெல்ல மெல்ல கிராமத்தை விட்டு வெளியே பரவத் தொடங்கியது. பக்கத்து நாடான தேவபுரியின் இளவரசி மாலினி தனது புதிய அரண்மனைக்கான ஒரு முக்கிய சிலையை செதுக்க ஒரு திறமையான கலைஞனை தேடிக் கொண்டிருந்தார். மாலினி வரதனின் குருநாதரான ரத்தினத்தின் நற்பெயரை கேள்விப்பட்டு அவரை அணுகினார். இளவரசி குரு ரத்தினத்திடம், உங்கள் சீடரான வரதன் மிகச்சிறந்த கலைஞராக வளர்ந்திருப்பதாக கேள்விப்பட்டேன். எனது மகத்தான திட்டத்தை அவரிடம் ஒப்படைக்க விரும்புகிறேன். நீங்கள் அவரது திறமையைப் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
ஆனால் ரத்தினம் பொறாமையுடன் தன் சீடனுக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு கிடைத்தால் தன் புகழ் மங்கிவிடும் என்று ரத்தினம் அஞ்சினார். அவர் தயக்கத்துடன் கூறினார், மன்னிக்க வேண்டும் இளவரசி, வரதன் திறமைசாலிதான். ஆனால் அவர் இன்னும் இளம் கலைஞர். இவ்வளவு பெரிய நுட்பமான வேலையை செய்து முடிக்கும் பொறுமையும் முதிர்ச்சியும் அவருக்கு கிடைத்துவிட்டதா என்று எனக்கு சந்தேகம்தான். அவனது கலை ஒரு நாள் மின்னலாம், மறுநாள் அணைந்து போகலாம். நீங்கள் அனுபவம் வாய்ந்த ஒருவரை தேடுவது நல்லது. ரத்தினத்தின் இந்த வார்த்தைகளை கேட்ட இளவரசி மாலினி ஏமாற்றமடைந்தார். குருவே சந்தேகம் கொள்ளும்போது தான் எப்படி அந்த வேலையை ஒப்படைப்பது என்று நினைத்து வரதனுக்கு அந்த வாய்ப்பை மறுத்துவிட்டார். இந்த விஷயம் பின்னாளில் வரதனுக்கு தெரிய வந்தது. தன் குருநாதரே தன்னுடைய வாய்ப்பை கெடுக்கிறார் என்ற உண்மை வரதனின் இதயத்தில் சுத்தியலாக இறங்கியது. அவர் தன் குருநாதரை சந்தித்து பணிவுடன் கேட்டார், குருவே, என் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டிய நீங்களே இன்று என் வாய்ப்பை தடுத்ததேன்? ரத்தினத்தால் பதில் சொல்ல முடியவில்லை. அவர் தலைகுனிந்தார். வரதன் தன் வேதனையை அடக்கிக் கொண்டு ஒரு முடிவெடுத்தான். அவர் குருவின் காலடியில் விழுந்து வணங்கி, நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களுக்கு நன்றி. ஆனால் என்னுடைய பாதையில் நானே தனியாக பயணம் செய்ய விரும்புகிறேன் என்று கூறிவிட்டு எந்த பொருட்களையும் எடுத்துச் செல்லாமல் அந்த கிராமத்தை விட்டு பிரிந்து சென்றார். வரதன் நெடுந்தூரம் பயணித்து சுயபுரணி என்ற தொலைதூர நகரத்தை அடைந்தான். அங்கே அவர் தன் திறமையை மட்டுமே நம்பினார். தனது இலக்குகளில் மட்டுமே கவனம் செலுத்தினார். குருவின் நிழலிலிருந்து விலகிய பிறகு அவருடைய படைப்பாற்றல் இன்னும் பெருகியது. அவர் சுயபுரணி நகரில் மிகச் சாதாரண வேலைகளில் தொடங்கி பிறகு பல அற்புதமான சிலைகளை உருவாக்கினார். அவரது பெயரும் புகழும் வேகமாக பரவியது. சிறிது காலத்திலேயே வரதன் அந்த பகுதியின் சவால்களின் சிற்பி என்று அறியப்பட்டார். தன் குருவை தாண்டி உலக அளவில் அவர் மிக உயர்ந்த இடத்தை பிடித்தார். இந்த செய்திகள் தேவபுரி இளவரசி மாலினியின் காதுகளை எட்டின. வரதனின் புகழ் மலைபோல் உயர்ந்திருப்பதையும் அவர் செதுக்கிய சிலைகள் உலக அதிசயமாக பேசப்படுவதையும் கேட்டு இளவரசிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அப்போதுதான் ரத்தினம் அன்று சொன்ன வார்த்தைகள் பொறாமையில் உதித்த பொய் என்பதை இளவரசி உணர்ந்தார். தன் தவறை எண்ணி வருந்திய இளவரசி வரதனை தேடி சுயபுரணிக்கு தானே புறப்பட்டு சென்றார். இளவரசி மாலினி வரதனை சந்தித்து அன்று தான் வாய்ப்பை மறுப்பதற்காகவும் குரு ரத்தினத்தின் பேச்சை கேட்டதற்காகவும் மனதார மன்னிப்பு கோரினார். மீண்டும் தனது அரண்மனையின் முக்கியமான சிலையை செதுக்கும் வாய்ப்பை வரதனுக்கு வழங்கினார். வரதன் எந்தவித மனக்கசப்பும் இல்லாமல் அந்த வாய்ப்பை ஏற்றுக்கொண்டார். அவர் செதுக்கிய அந்த சிலை தனது வாழ்க்கையின் மிகச்சிறந்த படைப்பாக எல்லோரையும் பிரமிக்க வைக்கும் ஒரு சவாலின் வெற்றி சின்னம் போல எழுந்து நின்றது. சிற்பம் திறந்து வைக்கப்பட்ட விழாவின் போது இளவரசி மாலினி வரதனிடம் கேட்டார், இளவரசி, உங்கள் குருநாதரைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவர்தான் உங்களுக்கு வழிகாட்டி, பின் அவரே உங்களுக்கு தடையாக இருந்தார்.
வரதன் சிற்பத்தை பார்த்தபடி அமைதியாக பதிலளித்தார். இளவரசி, குருரத்தினம் எனக்கு உதவி செய்தாலும் தீங்கு செய்தாலும் என் கலைக்கான தீப்பொறியை என்னுள் பற்ற வைத்தார். உதவி செய்வது மற்றவர்களின் கடமையல்ல, என் இலக்கை நோக்கி பயணிப்பது மட்டுமே என் கடமை. அவர் எனக்கு தந்த தடையைக் கண்டு நான் பயந்திருந்தால் இந்த வெற்றி கிடைத்திருக்காது. என் திறமையையும் உழைப்பையும் மட்டும் நான் நம்பியதால்தான் இந்த தடை ஒரு புதிய பாதைக்கு திறவுகோலானது. யார் உதவி செய்தாலும் யார் தீங்கு செய்தாலும் நமது கனவை நோக்கி நாம் பயணம் செய்துதான் ஆக வேண்டும். இடையில் வரும் தடையை ஒருபோதும் கண்டு அஞ்சக்கூடாது. உங்கள் இலக்கின் சுத்தியலை தூக்குங்கள். வழிகாட்டியின் வார்த்தைகளோ துரோகத்தின் தடைகளோ உங்களை திசை திருப்ப முடியாது. ஏனெனில் உங்கள் வெற்றி உங்களைச் சார்ந்தவர்களின் கையில் இல்லை. அது உங்களின் தனிப்பட்ட திறமையிலும் அயராத உழைப்பிலும் மட்டுமே உள்ளது. நண்பர்களே, வரதனின் இந்த வெற்றி வெறும் சிலை வடிவில் அல்ல. இது உறவுகளின் துரோகத்தை ஒரு உரமாக மாற்றியதின் அடையாளம். உங்கள் இலக்கை அடைய விடாமல் தடுக்கும் அந்த துரோகம் அல்லது பொறாமை எது? அதை இன்று தூக்கி எறியுங்கள். உங்கள் வேலையை தொடங்குங்கள். உங்கள் தனிப்பட்ட வெற்றியின் சாம்ராஜ்யத்தை நீங்களே செதுக்குங்கள்.